இந்த திராவிட பொங்கல் போட்டியில கலந்துக்கிட்டு கோல போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்குமே, கலந்துகிட்ட வெற்றி பெற்ற அனைவருக்குமே பரிசு சமநிலையா கொடுக்கப்படும். கோல போட்டியில் கலந்துகிட்ட லேடிஸ் இங்க வர சொல்லி அப்படியே வரிசையா கிரவுண்டுக்குள்ளே வந்து பரிசு வாங்குற மாதிரி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே கிரவுண்டுக்குள்ளே வர சொல்லி.
முதல் மூன்று பேர் பரிசு தான் கொடுக்கப்பட்டதாக இருந்தது. ஆனால் நமது ஒன்றிய செயலாளர் வேளாங்குளம் கண்ணன் அவர்கள் அனைவருக்குமே குடம் கொடுக்க வேண்டும் என்ற நல்லெண்ண நோக்கத்தோடு முப்பத்தி ரெண்டு பேருக்கும் கோலப் போட்டியில் கலந்து கொண்ட நமது மேலக்குளம் மேலூரை சார்ந்த முப்பத்தி ரெண்டு பெண்களுக்கும் குடும்பத்தாருக்கும் அண்ணன் முன்வந்து நமக்கு இந்த குடத்தை கொடுக்கிறார். அவருக்கு நம்ம மேலக்குளம் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அண்ணனுக்கு மேலக்குளம் இளைஞர்கள் சார்பாகவும் இந்த கபடி போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து டீம் சார்பாகவும் உங்களுக்கு எங்கள் பெரிய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீனா, அம்மா மீனா இருக்கிறீங்களா? இந்த வராங்க வராங்க மீனா.
அண்ணா இங்க பாருங்க.
அடுத்தபடியாக சாந்தி, சாந்தி.
எந்த ஒரு போட்டியிலுமே இப்படி ஒரு பிரைஸ் வழங்கியிருக்காது. எல்லா பிரைஸ்லுமே ஃபர்ஸ்ட் வெற்றி பெற்றதுக்கான பரிசு.
தாமரை,
ஆனா நமது நல்லுள்ளம் கொண்ட ஒன்றிய செயலாளர் கலந்து கொண்ட அனைத்து மங்கைகளுக்குமே ஒரே சமமான பரிசு. எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பரிசை வழங்கி நம்ம ஒன்றிய செயலாளர் திரு மாமா வேலங்குளம் கண்ணன் அவர்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்துகிறார்.
இந்திரா, இந்திரா, ஜெயந்தி, தாமரை, ஜெயந்தி,
ஒவ்வொரு இடத்துலயா எடுக்கு.
கிருஷ்ணகுமாரி,
ஏமா ஏமா இங்க திரும்ப ஏமா, அப்படியே சேர்ந்து நில்லுங்க.
எல்லாரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏமா இங்க திரும்புங்க, அப்படி சேர்ந்து நில்லுங்கம்மா.
செல்லக்கனி,
என்ன அப்படியே நிப்பாட்டி விட்டு எழுப்புங்க. இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க. அண்ணா கண்ணண்ணா, அண்ணா
செல்லக்கனி, செல்லக்கனி யாரு?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன கொஞ்சம் சேர்ந்து போங்கண்ணா. இங்க பாருங்க.
சுடலி, சுடலி, சுடலி,
சரி ரைட். அம்மா இங்க பாருங்க. இதைத்தான் சேர்த்து எடுக்கு.
தாமரை,
இங்க பாருங்கம்மா, அம்மா இங்க பாருங்க. அப்படியே அண்ணா இங்க திரும்ப அம்மா, இப்படி பாருங்க.
பவானி, பவானி,
ஏக்கா இங்க பாருங்க. ஏக்கா
சந்திரா, சந்திரா,
இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க. அப்படியே ஒவ்வொருத்தரா எடுங்க.
பிரியா, பிரியா, பிரியா நிர்மலா, பிரியா நிர்மலா யார் அது?
இந்திரா நடுவூர். இந்திரா நடுவூர். பிரியா வாங்க.
அம்மா இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க.
இந்திரா நடுவூர்.
பாப்பா இங்க பாருமா, ஏல
வான்மதி. வான்மதி. வான்மதி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அப்படியே.
விஜயகுமாரி மலர்விழி. விஜயகுமாரி மலர்விழி. விஜயகுமாரி மலர்விழி.
அம்மா இங்க திரும்ப முருகன் இங்க பாருங்க.
கவிதா. கவிதாவா?
Okay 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 okay.
Jayanthi Angel. Jayanthi Angel. Maria Selvam Naduvur. Maria Selvam Naduvur.
முருகனா இங்க பாருங்க. அம்மா
ரூத். ரூத் இருக்கிறீங்களா? ரூத் ஏமா ரூத் இருக்கிறீங்களா?
முப்பது பேருக்கு பிரிக்க முந்நூறு பேருக்கு கொடுத்த மாதிரி இருக்கு.
உங்க பேர் ரூத். ஆ சரி.
அம்மா இங்க பாருங்க. அப்படியே எங்க நின்னுங்கம்மா, இங்க நின்னுங்கம்மா.
ரூத்.
என்ன
ராமலட்சுமி ஜெபசெல்வி. ராமலட்சுமி ஜெபசெல்வி. ராமலட்சுமி ஜெபசெல்வி.
பிடிமா பாப்பா.
இந்திரா மேலூர். இந்திரா மேலூர். இந்திரா மேலூர்.
ஏக்கா இங்க பாருங்க. ஏக்கா ஏக்கா இங்க திரும்புங்க.
சந்திரா மேலூர். சந்திரா மேலூர். சந்திரா மேலூர். கொடுத்தாச்சு. சுப்புலட்சுமி. சுப்புலட்சுமி. சுப்புலட்சுமி.
இங்க பாருங்க ஏக்கா.
ஜெயலட்சுமி. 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 ஜெயலட்சுமி.
ஐயா நீர் கொஞ்சம் அங்க பின்ன தள்ளி நின்னு.
பாக்கியம். பாக்கியம். பாக்கியம்.
இங்க பாருங்க அண்ணாச்சி. அம்மா
சமாதானம். சமாதானம்.
ஏக்கா இங்க திரும்புங்க அக்கா. ஏக்கா
K Chandra, K Chandra, K Chandra, Latha, Latha,
அண்ணா இங்க பாருங்க.
Dhanushkodi, Dhanushkodi,
பாட்டி
Joskala, Joskala, Jose,
ஏய்
Kandammal, Kandammal, Kandammal.
பாட்டி இங்க பாருங்க. இங்க திரும்புங்கம்மா. எப்படியா நின்னுங்க. என்னாச்சு ஐயா? கொஞ்சம் பின்ன தள்ளி நின்னுங்க. ஏன்னா முருகனா முருகனா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
முதல் பரிசு மேரி. இரண்டாவது பரிசு ஜோபி. இரண்டாவது பரிசு ஜோபி.
அம்மா இங்க பாருங்க.
மூன்றாவது பரிசு ஜெயந்தி. மூன்றாவது பரிசு ஜெயந்தி.
தெரியுது ஒவ்வொருத்தரும். ரைட்டு.